வணக்கம், நான் டாக்டர் ஜே விக்னேஷ் சங்கர். இந்த பிரபஞ்சத்தில் இருக்க எல்லாமே குறிப்பிட்ட அதிர்வுகளை வெளிப்படுத்திக்கிட்டு இருக்குங்க. நம்ம என்ன மாதிரி அதிர்வுகளை வெளிப்படுத்துகிறோமோ அதற்கு தகுந்த மாதிரி தான் மனிதர்களையும் சூழ்நிலைகளையும் நம்ம வாழ்க்கையில் ஈர்ப்போம். இப்போ இதற்கு உதாரணங்கள் சொல்லணும் அப்படின்னா, இப்போ ஸ்கூல் காலேஜ் எடுத்துக்கோங்களேன். நல்லா படிக்காத மாணவர்கள், ரொம்ப அதிகமாக சேட்டை பண்ணுற மாணவர்கள்லாம் பார்த்திங்கன்னா எப்பயும் சேர்ந்தே தான் இருப்பாங்க. அதே மாதிரி நல்லா படிக்கிற மாணவர்கள் அவங்க எல்லோரும் பார்த்திங்கன்னா ஒரு குரூப்பாக எப்பயும் இருப்பாங்க. அவங்களுக்குள்ள ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கும். ஒரு கம்பெனி எடுத்துக்கிட்டிங்கன்னா கம்பெனி மேலே மிக அதிகமான கோபத்தில் இருக்கவங்க, முதலாளியை பிடிக்காதவங்க, அவங்க எல்லோரும் பார்த்திங்கன்னா ஒரு குரூப்பாக இருப்பாங்க. கம்பெனியை பற்றி எப்பயும் குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அவங்க வேலை பார்க்குற என்விரான்மெண்ட் அவங்களுக்கு பிடிக்கலை அப்படின்ட்டு பேசிக்கிட்டே இருப்பாங்க. அதே கம்பெனியில் வேலையை ரொம்ப நேசித்து பண்ணுறவங்க, அந்த கம்பெனி மேலே மிக அதிகமான பற்று இருக்கவங்க பார்த்திங்கன்னா அவங்கெல்லாம் ஒரு குரூப்பாகவே இருப்பாங்க. அதே மாதிரி தீய பழக்கங்களுக்கு அடிமையாக இருக்கிற நபர்கள்லாம் பார்த்திங்கன்னா எப்பயும் ஒரு குரூப்பாக இருப்பாங்க. அவங்க எல்லாருக்குள்ளேயும் ஈஸியாக ஃப்ரெண்ட்ஷிப் உருவாகிடும். ஆன்மீக சிந்தனைகளோடு பாசிட்டிவான எண்ணங்களை வெளிப்படுத்துகிற நபர்கள்லாம் பார்த்திங்கன்னா எப்பயும் சேர்ந்தே இருப்பாங்க. நிறைய பாசிட்டிவான இனிஷியேட்டிவ்ஸ் எடுத்து நிறைய பேருடைய வாழ்க்கையில் இவங்க மாற்றங்களை ஏற்படுத்துவாங்க. இப்போ நான் சொன்ன இந்த உதாரணங்கள்லேருந்து ஒரு முக்கியமான விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கலாங்க. நம்மளறியாமல் நம்ம வெளிப்படுத்துகிற அதிர்வுகள் மனிதர்களையும் சூழ்நிலைகளையும் நம்ம வாழ்க்கையில் ஈர்த்து கொண்டு வருதுங்க. அப்போ பாசிட்டிவான அதிர்வுகளை நம்ம வெளிப்படுத்தும் போது பாசிட்டிவான மனிதர்களையும் சூழ்நிலைகளையும் நம்ம வாழ்க்கையில் நம்மளால் ஈர்க்க முடியுங்க. எப்படி நம்ம பாசிட்டிவான அதிர்வுகளை வெளிப்படுத்தலாம் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். எப்படி வெளிப்படுத்தலாம் அப்படின்னா, நம்ம இலக்குகள் என்ன அப்படிங்கிறதுல நம்ம ரொம்ப தெளிவாக இருக்கணுங்க. நமக்கு தேவையான எல்லா விஷயமுமே இந்த பிரபஞ்சத்தில் சூட்சுமமாக இருக்குது. அது குறிப்பிட்ட அதிர்வுகளை வெளிப்படுத்திகிட்டு இருக்கு. அந்த இலக்குகளுக்கு தகுந்த அதிர்வுகளை நம்ம வெளிப்படுத்தும் போது அந்த இலக்குகளை ஈர்க்கக்கூடிய காந்தமாக நம்ம மாறிடுவோங்க. உங்கள் இலக்குகளுக்கு தகுந்த அதிர்வுகளை நீங்கள் எப்படி வெளிப்படுத்தலாம் அப்படின்னா, நம்ம என்ன இலக்குகளை அடையணும்னு நினைக்கிறோமோ அந்த இலக்குகளை ஏற்கனவே அடைஞ்ச மனநிலையில் நம்ம வாழணுங்க. நம்ம வெளிப்படுத்துகிற எண்ணங்கள், உணர்வுகள், நமக்குள்ளே இருக்கிற நம்பிக்கைகள், நம்ம செயல்கள், இதெல்லாமே அந்த இலக்கை அடைஞ்சதுக்கப்புறம் என்ன மாதிரி தன்மையில் நம்ம இருப்போமோ அந்த தன்மையில் நம்ம வாழ ஆரம்பிக்கணுங்க. ஒவ்வொரு நாளும் காலை மற்றும் இரவு உங்கள் இலக்குகளை அடைஞ்ச மாதிரி நீங்கள் காட்சிப்படுத்தல் பண்ணுங்கள். உங்கள் புலன்களை அந்த நேரத்தில் பயன்படுத்துங்க. உணர்வுகளை அதிகமாக நீங்கள் வெளிப்படுத்தணுங்க. குறிப்பாக நன்றி உணர்வு அதிகமாக நீங்கள் வெளிப்படுத்தணும். இப்படி தொடர்ந்து செய்யும்போது உயர்ந்த அதிர்வுகளை நீங்கள் வெளிப்படுத்த ஆரம்பிப்பீங்க. அதே மாதிரி எதிர்மறையான எண்ணங்களுடைய தாக்கங்கள் உங்களுக்கு அதிகமாக இருக்கும்போது அந்த நேரத்தில் மூணு தடவை உங்கள் சுவாசத்தை நல்லா ஆழமாக இழுத்து நீங்கள் வெளியில் விட்டுட்டு நீங்கள் என்ன இலக்குகள் அடையணும்னு நினைக்கிறீங்களோ அந்த இலக்கை அடைஞ்ச மாதிரி காட்சிப்படுத்தல் பண்ணுங்கள். உணர்வுகளை கொண்டு வாங்க. இப்படிலாம் தொடர்ந்து நீங்கள் செய்யும்போது பாசிட்டிவான அதிர்வுகளை நீங்கள் வெளிப்படுத்த ஆரம்பிப்பீங்க. உங்களுக்கு தேவையான விஷயத்தை ஈர்க்கக்கூடிய காந்தமாக நீங்கள் மாற முடியுங்க. ஆனால் பிரச்சனை எங்கே வருதுன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு சவாலான சூழ்நிலைகள் வரும்போது அந்த நேரத்தில் நம்ம உடஞ்சு போயிடுறோங்க. எதிர்காலத்தில் நம்ம என்ன விஷயம் சாதிக்கணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம யோசிக்கிறதே கிடையாது. அந்த பிரச்சனைக்குள்ளே நம்ம மூழ்கி போயிடுறோம். அப்படி இல்லாமல் எவ்வளோ சவால்கள் வந்தாலும் போராட்டங்கள் வந்தாலும் அந்த நேரத்தில் நம்ம பவுன்ஸ் பேக் பண்ணணுங்க. தன்னம்பிக்கை இழந்துடக்கூடாது. இந்த சூழ்நிலை மாறிடும், இந்த சுச்சுவேஷனை மாற்றி அமைக்கக்கூடிய தன்மை, அந்த ஆற்றல் எனக்குள்ளே இருக்குது அப்படிங்கிற நம்பிக்கை நம்ம இழந்துடக்கூடாதுங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு நபருக்கு வேலை போயிடுச்சுங்க.
ரொம்ப மனவேதனையில் இருந்தார். ஏன்னா ரொம்ப ஒரு நம்பிக்கையோடு அந்த கம்பெனியில் வேலை பார்த்துட்டு இருந்தார். திடீர்னு அவரை வேலையிலேருந்து அனுப்பிச்சிட்டாங்க. ரொம்ப ஒரு மன போராட்டத்தில் இருந்தாருங்க. தாழ்ந்த அதிர்வுகளை வெளிப்படுத்த ஆரம்பித்தார். ஏன் என்னை வேலையிலேருந்து அனுப்பிச்சிட்டாங்க அப்படிங்கிற ஒரு மனநிலையில அவர் வாழ்ந்துட்டு இருந்தாருங்க. நிறைய கம்பெனிஸ்க்கு அவர் ரெஸ்யூம் அனுப்பிச்சார். இருந்தாலும் அவரால் போய் இன்டர்வியூவில் நல்லா பர்ஃபார்ம் பண்ண முடியலைங்க. வேலை கிடைக்கவே இல்லை சில மாதங்கள். அப்போ அந்த நேரத்தில் அவருக்கு நான் ஒரு அட்வைஸ் பண்ணேன். நீங்கள் இந்த நேரத்தில் உயர்ந்த அதிர்வுகளை வெளிப்படுத்தணும். அப்போ உயர்ந்த அதிர்வுகளை வெளிப்படுத்துவதற்கு நீங்கள் என்ன இலக்குகள் அடையணும்னு நினைக்கிறீங்களோ அதில் முதல்ல தெளிவாக இருங்க. உங்கள் இலக்கு என்னங்கிறத நீங்கள் முதல்ல நிர்ணயிங்க அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் ஒவ்வொரு நாளும் காலை மற்றும் இரவு அந்த இலக்குகளை அடைஞ்ச மாதிரி நீங்கள் விஷுவலைஸ் பண்ணுங்கள், காட்சிப்படுத்தல் பண்ணுங்கள், உணர்வுகளை வெளிப்படுத்துங்க அப்படின்னு சொன்னேங்க. எப்பெல்லாம் எதிர்மறையான எண்ணங்களுடைய தாக்கங்கள் வருதோ அந்த நேரத்தில் நீங்கள் இலக்குகளை அடைஞ்சு உற்சாகமாக உத்வேகமாக இருக்கிற மாதிரி நீங்கள் மனநிலையோட உங்கள் வாழ்க்கையை வாழுங்கன்னு சொன்னேன். அடுத்த சில வாரங்கள் அவர் இந்த மாதிரி ஒரு மனநிலையில் வாழ ஆரம்பிச்சாருங்க. தன்னம்பிக்கையோட அவர் காட்சிப்படுத்தல் பண்ண ஆரம்பிச்சார். எதிர்காலத்தில் என்ன விஷயங்கள் அடையணும்னு நினைச்சாரோ அதை அடைஞ்ச மாதிரி ஒரு தன்மையில் அவர் வாழ ஆரம்பிச்சாருங்க. அவருடைய எண்ணங்கள், உணர்வுகள், அவருடைய நம்பிக்கைகள், அவருடைய செயல்கள் இதிலெல்லாம் மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்பட்டதுங்க. ரொம்ப பாசிட்டிவான மனநிலையோட அவர் வாழ ஆரம்பிச்சார். பாசிட்டிவான அதிர்வுகளை வெளிப்படுத்தி அவருடைய படிப்புக்கும் தகுதிக்கும் ஏற்ற நல்ல வேலையை அவர் ஈர்த்தாருங்க. நமக்கு தேவையான விஷயங்களை ஈர்ப்பதற்கு தடையாக இருக்கிறது நம்ம வெளிப்படுத்துகிற தாழ்ந்த அதிர்வுகள் தாங்க. என்ன காரணங்களுக்காக நம்ம தாழ்ந்த அதிர்வுகளை வெளிப்படுத்துகிறோம் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்க. இதில் முதல் முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, மற்றவர்களை குறை சொல்கிறதுங்க. மற்றவர்களுடைய குறைகளை கண்டுபிடிச்சி அதை பற்றி நம்ம அதிகமாக பேச பேச நம்ம தாழ்ந்த அதிர்வுகளை வெளிப்படுத்த ஆரம்பிச்சிருவோம். அதனால் யாரையுமே ஜட்ஜ் பண்ணாதீங்க. இவங்க நல்லவங்க, இவங்க கெட்டவங்க, இவங்க இப்படி, அவங்க அப்படி, இப்படிங்கிற தன்மையில் நம்ம வாழும்போது தாழ்ந்த அதிர்வுகளை வெளிப்படுத்த ஆரம்பிப்போங்க. பிரபஞ்சத்தை பொறுத்த வரைக்கும் அன்கண்டிஷனல் லவ்வுங்க. பிரபஞ்சம் எல்லையற்ற விதமாக எல்லாரையும் நேசிக்குது, எந்த எதிர்பார்ப்புமின்றி நேசிக்குதுங்க. அந்த தன்மையில் நம்ம இருக்கும்போது தான் உயர்ந்த அதிர்வுகளை வெளிப்படுத்த முடியும். அதனால் யாரையும் நீங்கள் ஜட்ஜ் பண்ணாதீங்க. நம்ம தாழ்ந்த அதிர்வுகளை வெளிப்படுத்துறதுக்கான ரெண்டாவது முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, நம்ம வாழ்க்கையில் இருக்கிற நெகட்டிவான விஷயங்களை மட்டும் நம்ம கவனத்தை செலுத்திட்டு இருப்போங்க. நிறைய பாசிட்டிவான விஷயங்களும் நம்ம வாழ்க்கையில் இருக்கும், ஆனால் அதில் நம்ம ஃபோக்கஸ் பண்ண மாட்டோம். மனதனுடைய தன்மை என்ன அப்படின்னா, நம்ம வாழ்க்கையில் இருக்கிற நெகட்டிவான விஷயங்களை மட்டும்தான் அது கவனத்தை செலுத்த வைக்குங்க. ஹெலன் கெலர்ன்ற ஒரு சாதனை பெண், அவங்களுக்கு கண் பார்வை கிடையாது, காது கேட்காது. இருந்தாலும் அவங்களுக்கு இருக்கிற குறைகளில் அவங்க கவனத்தை செலுத்தலைங்க. தனக்குள்ள வேற என்ன திறமை இருக்குது அப்படிங்கிறதுல அவங்க கவனத்தை செலுத்த ஆரம்பிச்சாங்க. அவங்க எழுதின புத்தகங்கள் பல பேருடைய வாழ்க்கையில மாற்றங்களை ஏற்படுத்தினதுங்க. மிகப்பெரிய சோர்ஸ் ஆஃப் இன்ஸ்பிரேஷனாக அவங்களுடைய புத்தகங்கள் மாறினது. மூன்றாவதாக, நம்ம இலக்குகளை அடைவோமா மாட்டோமா அப்படிங்கிற ஒரு குழப்பத்தில் இருக்காதீங்க. ரிசல்ட்டை நினச்சி வருத்தப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா தாழ்ந்த அதிர்வுகளை வெளிப்படுத்த ஆரம்பிப்பீங்க. நீங்கள் இலக்குகளை அடைவதற்கு முயற்சிகள் எடுப்பீங்க பாருங்களேன், அந்த ப்ராசஸில் இன்வால்வ்டாக இருக்கும்போது அதில் நீங்கள் உற்சாகமாக இருங்க. அப்போ தான் பாசிட்டிவான அதிர்வுகளை உங்களால் வெளிப்படுத்த முடியுங்க. இப்போ உதாரணத்துக்கு மதுரையிலேருந்து நீங்கள் சென்னை போகணுங்க, அதுதான் உங்களுடைய இலக்கு. நீங்கள் பஸ்ஸில் போகலாம், காரில் போகலாம், ட்ரெயினில் போகலாம், இல்லை ஃப்ளைட்டில் போகலாம். நீங்கள் எதில் பயணம் பண்ணாலும் சரி, நீங்கள் பயணம் பண்ணும்போது நிகழ்காலத்தில் சந்தோஷமாக இருக்கணுங்க.
அப்படி இல்லாமல் நீங்கள் பயணத்தின் போது சென்னையில் போய் நான் என்ன பண்ண போகிறேன், ஏது பண்ண போகிறேன் அப்படிங்கிற சிந்தனையிலே இருந்தீங்க அப்படின்னா அந்த பயணமும் உங்களுக்கு மன அழுத்தத்தை கொடுக்கும். அதே மாதிரி சென்னையில் போய் நீங்கள் பண்ண வேண்டிய வேலையும் உங்களால் நிறைவாக பண்ண முடியாதுங்க.
நான்காவதாக, சவாலான சூழ்நிலைகள் வரும்போது மனம் தொடர்ந்து நம்மக்கிட்ட நெகட்டிவாக பேச ஆரம்பிச்சிருங்க. இதை தான் செல்ஃப் டாக்குன்னு சொல்லுவாங்க. அந்த நேரத்தில் மனம் நம்ம தன்னம்பிக்கையை உடைச்சிரும், தாழ்ந்த அதிர்வுகளை நம்ம வெளிப்படுத்த ஆரம்பிச்சிரும். இப்போ இந்த மாதிரி மனம் தொடர்ந்து நம்மக்கிட்ட நெகட்டிவாக பேசும்போது உங்களுக்கான உறுதிமொழிகளை நீங்கள் தேர்ந்தெடுங்க. அஃபர்மேஷன்ஸை தேர்ந்தெடுத்து அதை உணர்வுகளை வெளிப்படுத்தி சொல்ல ஆரம்பிங்க. இல்லை உங்களுக்கான ஒரு மந்த்ராவை தேர்ந்தெடுத்து அதை உற்சாகமாக நீங்கள் சொல்ல ஆரம்பிங்க. இப்படி அஃபர்மேஷன்ஸையோ இல்லை உங்களுக்கான மந்த்ராவை தேர்ந்தெடுத்து நீங்கள் உற்சாகமாக சொல்லும்போது உங்கள் அதிர்வுகளில் மாற்றங்கள் வருங்க. அதாவது பாசிட்டிவான அதிர்வுகளை வெளிப்படுத்தி பாசிட்டிவான சூழ்நிலைகளை உங்களால் ஈர்க்க முடியுங்க. இப்போ உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் இருக்கலாங்க, தன்னம்பிக்கை இழந்துடாதீங்க. இப்போ நான் சொல்லிக் கொடுத்த இந்த வழிமுறைகளை நீங்கள் கடைபிடிக்கும் போது அந்த பிரபஞ்ச பேராற்றலோட துணையோட உங்கள் வாழ்க்கையில் பல அற்புதங்களையும் அதிசயங்களையும் உங்களால் நிகழ்த்த முடியும். உன் துன்ப காலம் முடிந்தது, இனி வரும் நாளெல்லாம் ஜெயமே என்று இறைவன் கூறுகிறார். இந்த வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. என்னோட YouTube channel doctor Vignesh Shankar நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.